இந்த வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் உள்ள வந்த பிறகாச்சும் உள்ள எதுவும் மாறுதல் நடக்கும், கசமுசன் கத்த மாட்டாங்க, நம்மளுக்கு காதுகளுக்கெல்லாம் ஓய்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தோம். உள்ள வந்து பார்த்தா அவனுங்களும் அதே மாதிரிதான் கத்திட்டு இருக்காங்க. திரும்பி நம்மளுக்கு டென்ஷன் தான் ஆகுது அப்படின்னே சொல்லணும். இந்த வாரம் 12 பேர் நாமினேட் ஆகி வச்சிருக்காங்க. ஒரு ஓட்டு விழுந்தவெல்லாம் பாத்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து நாமினேட் ஆகி வச்சிருக்காரு. திவாகர், பார்வதி வந்து நான் ஓப்பன் நாமினேஷன்றனால எல்லாரும் போட்டு அடிச்சிருக்காங்க. ஓட்டிங்ல பார்க்கும்போது நம்மளுக்கே வந்து ஆச்சரியமா இருக்கு. இந்த வாரம் யார் வெளியில போறாங்க எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இந்த வீடியோ வந்து நிறைய பேர் ஷேர் ஆகும். அதாவது வைல்ட் கார்டு கண்டஸ்டன் எல்லாத்தையும் வந்து இந்திய வரலாற்றிலே முதன் முறையாக அப்படின்ற மாதிரி ப்ரோமோலாம் விட்டுட்டு இன்ஸ்டாகிராம் லைவ்லாம் முடிச்சுட்டு போன ஒரே சீசன் இந்த சீசனா மட்டும்தான் இருக்க முடியும். நாங்க தர தர வெளியில விட்டுருவோம் சார், நாங்க மாத்திடுவோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பில்டப்போட தான் உள்ள போனாங்க. ஆனா அடிச்சுதான் ஆட பாக்குறாங்க. ஆனா உள்ள போனோடனே பாத்தீங்கன்னா உள்ள இருக்க வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. போனோடனே திவ்யா கணேசனுக்கு வந்து பாத்தீங்கன்னா கேப்டன்ஷிப் எல்லாம் கிடைச்சிருச்சு. அதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரியா தான் உள்ள போயிட்டு இருக்கு. என்னைய பொறுத்த வரைக்கும் பார்வதியா இருக்கட்டும், திவாகரா இருக்கட்டும் திருந்த மாட்டாங்க போல இருக்கு. அதே மாதிரிதான் கமருதீன். இவங்க 3 பேர் என்னைக்கு வெளியில போறாங்களோ அப்பதான் வந்து கேம் வந்து வேற மாதிரியா கொண்டு போவோம். ஆனா வந்து நீங்க ஓட்டிங்க பாத்தீங்க அப்படின்னா நீங்களே வந்து டென்ஷன் ஆயிருவீங்க. அதாவது இன்னைக்கு 12 பேர் ஓட்டிங் விழுந்திருக்கு. ஆனா அன்அபிஷியல் ஓட்டுல போய் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, சரி வியானா விட்டு தள்ளுங்க, வினோத்துக்கு வந்து போன வாரமே வந்து லட்சக்கணக்கில் ஓட்டு விழுந்துச்சு, வியானாக்கு அப்படி இப்படின்னு உழுதுன்னு வச்சுப்போமே. திரும்பியும் திவாகருக்கா இருக்கட்டும், பார்வதிக்கா இருக்கட்டும், போன வாரம் கூட பார்வதிக்கு அந்த அளவு ஓட்டுகள் இல்லை. நீ காலையில இருந்து பார்க்கும்போது ஈவினிங்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கே கடுப்பா இருக்கு. திவாகருக்கும் பார்வதிக்கும் திரும்பி யார் ஓட்டு போட்டுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. என்னைய பொறுத்தளவு இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருக்கிறதுக்கான சான்ஸ் வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு. ஏன்னா போன வாரமே வந்து விஜய் சேதுபதி அவர்கள் சொன்னாரு, அதாவது இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருக்கும், அதனால ஒரு 2 பேரை எவிக் பண்ணோம் போய் தொலைங்க அப்படின்ற மாதிரிதான் எவிக் பண்ணியிருப்பாரு. அதனால என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா கெமியும் எஃப்ஜேயும் வந்து கண்டிப்பாவே காலி ஆயிருவாங்க. நீங்க என்ன பிரவீன் ராஜ் தான் கடைசியா இருக்காரு அப்படின்னு கேட்கலாம். நான் வந்து ஒரு வாரம் வந்து அவர் நாமினேட் ஆனப்ப பார்த்தேன், அன்அபிஷியல் ஓட்டுல வந்து கடைசி பக்கம் அப்படி இப்படி இருந்தா திடீர்னு பார்த்தா பட்டு பட்டுன்னு ஏறி மேல வர ஆரம்பிச்சிட்டாரு. என்னைய பொறுத்த வரைக்கும் பிரவீன் ராஜையும் வந்து லிஸ்ட்ல வைக்கலாம். ஆனா கெமி எஃப்ஜேவும் வெளியில போவாங்க அப்படின்ற மாதிரிதான் எனக்குமே தோணுது. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் வந்து யார் வெளியில போனா நல்லா இருக்கும்? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.